தமிழ் புதல்வன் திட்ட தொடக்க விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, நேற்று இரவே உங்க வங்கி கணக்கில் இந்த மாதத்துக்கான ஆயிரம் ரூபாய் பணத்தை அனுப்ப உத்தரவு போட்டேன். உங்களுக்கு கிடைச்சதா? மெசேஜ் வந்துச்சா? மகிழ்ச்சியா? நன்றி, நன்றி. நாள்தோறும் ஏராளமான திட்டங்களை தீட்டி நாம் செயல்படுத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் நம்ம மனசுக்கு நெருக்கமான திட்டங்களாக இருக்கும். வரலாற்றில் என்னைக்கு நம்ம பேரை சொல்ல போற திட்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட திட்டமாக உருவாக்கி இருக்க தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைக்க பெரும் மகிழ்ச்சியோடு கோவைக்கு வந்திருக்கிறேன். இந்த திட்டத்தால தமிழ்நாடு முழுக்க பயன்பெற போற மாணவர்கள் காணொலி காட்சி வாயிலாக இந்த கூட்டத்தில் இணைந்திருக்கீங்க. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் கடந்த மூணு ஆண்டுகள்ல மக்களுக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வருது. தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு முன்னோடியான மாநிலம்னு சொல்ற மாதிரியான பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். திராவிட மாடல் அரசுன்னு சொன்னால அது சமூக நீதிக்கான அரசு. பெண்கள் பொருளாதார விடுதலை பெறுவதும் இளைஞர்கள் கல்வி உரிமை பெறுவதும் தான் சமூக நீதியை நோக்கிய நம்மளோட பயணத்துக்கான அடித்தளம். இந்த ரெண்டுக்கும் அரசால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியும்னு பார்த்து பார்த்து செய்கிறோம். பொருளாதார விடுதலைன்னு எடுத்துக்கிட்டா பெண்களுக்கு பேருந்துல கட்டணம் இல்லாம பயணம் செய்யக்கூடிய வசதியை உருவாக்கி கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தோம். சொன்னபடியே முதலமைச்சரானதும் நான் போட்ட முதல் கையெழுத்து விடியல் பயணம் திட்டத்துக்கு தான். கல்வி உரிமைன்னு எடுத்துக்கிட்டா குழந்தைகளோட பசியை போக்கும் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மாணவர்கள் தினமும் வயிறார காலை உணவு சாப்பிட்றாங்க. அடுத்து நம்மளோட பயணத்தையும் லட்சியத்தையும் எதிர்காலத்துக்கு எடுத்துட்டு போற இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம். இதுவரை இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு பயிற்சியும் கொடுத்து வேலை வாய்ப்பு பெறுவதையும் உறுதி செஞ்சிருக்கோம். மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டா புதுமையான புரட்சிகரமான திட்டமாக செயல்படுத்திட்டு வர புதுமை பெண் திட்டம் மூன்று லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். புதுமை பெண் திட்டத்தில் மாணவிகள் பயன்பெறாங்களே, எங்களுக்கு அப்படி கிடையாதான்னு மாணவர்கள் கேட்டீங்க. அந்த கோரிக்கையை ஏற்று உருவாக்கப்பட்ட திட்டம்தான் தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போறோம். உயர்கல்வியில மாணவர்கள் சேர்க்கை மேலும் மேலும் அதிகரிக்க அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு.
எங்கள் அப்பா ஆடு மேய்க்கிறாரு. எங்கள் அப்பா ஆடு மேய்க்கிறத வச்சு தான் எங்கள் குடும்பம் காலேஜ் போகிறது, எல்லா எல்லாத்துக்குமே ஃபீஸ் கட்டுறது எல்லாமே. இதனால் ரொம்ப சங்கடமாக இருக்கும். தமிழ் புதல்வன் ஸ்கீம்னால் ஆயர்ரூவா வரதுனால நான் என் படிப்புக்கு தேவையான செமஸ்டர் ஃபீஸு, போக்குவரத்து செலவு, மற்றபடி எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன்.
எங்கள் அப்பா வந்துட்டு கூலி வேலை தான் பார்க்குறாங்க. செமஸ்டர் ஃபீஸும் நோட்டு நோட் புக் வாங்குறதுக்கே காசு இருக்காது. ஆனால் தமிழக முதல்வர் கொண்டு வந்த புதுமை புதல்வன் ஸ்கீமில் வந்துட்டு கொண்டு வந்தனால மாதம் மாதம் ஆயிரரூவா கிடைக்குது. அதனால எங்களோட செலவெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறதுக்கு உதவியாக இருக்குது.
எங்களை மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு நான் எனக்கு தேவைப்படுற புத்தகம், பேனா இதெல்லாம் வாங்கிக்கிடுவேன். அது போக மேலும் படிக்கிறதுக்கு ஏதோ உதவிகரமாக இருக்குது.
இந்த தமிழ் புதல்வன் திட்டத்து மூலமா மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில இந்த ஆண்டு முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மாணவர்களோட வங்கி கணக்கில் நேரடியா வரவு வைக்கப்படும். திராவிட மாடல் அரசை வழிநடத்தும் முதலமைச்சரான நான் ஒரு தந்தை நிலையிலும் உங்க குடும்பத்துல ஒருவனாகவும் இருந்து மாணவ கண்மணிகளாகிய உங்களுக்கு உருவாக்கின திட்டம்தான் இந்த திட்டம். நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது, எல்லா குழந்தைகளும் உயர்கல்வி படிக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் பள்ளி படிப்பு முடிஞ்சதும் ஒரு மாணவர் கூட உயர்கல்வி கற்காம திசை மாறி போய்விடக்கூடாது. நம்ம மாணவர்கள் உயர்கல்வி பல பயின்று வாழ்க்கையில் சிறக்கணும். இதுதான் என்னுடைய கனவு. இந்த இலக்குகளை அடைகிறதுக்காகத்தான் நான் கடுமையா உழைச்சு பல புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கேன். மாணவ கண்மணிகளான நீங்க எல்லோரும் இது போன்ற திட்டங்களை பயன்படுத்திக்கணும். படிச்சு நல்ல உயரங்களை அடைஞ்சு உங்களுக்காகவும் உங்க குடும்பத்தோட முன்னேற்றத்திற்காகவும் பாடுபடும். வறுமையில்லாத சமத்துவ வாய்ந்த ஒரு அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை நாம வருங்காலத்தில் உருவாக்கணும். உலக அளவில் முன்னணி மாநிலமா தமிழ்நாடு விளங்கணும். மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்கக்கூடாது. தடங்கள் ஏற்பட்டா அதை உடைச்செறிஞ்சு மாணவ சமுதாயம் வெற்றி பெறணும். அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன். நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, தடைகள் என்பது உடைத்தெறியத்தான். தடைகளை பார்த்து நீங்க ஒருபோதும் சோர்ந்துடக்கூடாது, முடங்கிடக்கூடாது. வெற்றி ஒன்றே உங்க இலக்கா இருக்கணும். அதை குறிவைங்க, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி வசப்படும். உங்க மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை விட அதிக நம்பிக்கை நான் உங்க மேல வச்சிருக்கிறேன். உங்களுக்கு பின்னாடி உங்க பெற்றோர், உங்க குடும்பம் மட்டுமல்ல, என்னோட திராவிட மாடல் அரசும் இருக்கும் என்பதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. வாழ்க்கையில பல வெற்றிகளை பெற பெறப்போகவும் புதுமை பெண்களுக்கும் தமிழ் புதல்வர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு மிகவும் நன்றி. இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம தமிழ்நாடு முதல்வருக்கு மிகவும் நன்றி.
மாதம் ஆயிரம் ரூபா தந்த மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி.
தமிழக மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்.
வறுமை என்று சொல்லக்கூடாது, க பெருமை என்று சொல்லலாம். அது ஒன்று. மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.